சார் வணக்கம். நாங்கள் கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸிலேருந்து வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நம்ம கத்திரிக்கு வந்து மருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். உயிர் ம உயிர் மருந்து என்ன ரகம் நட்டுக்கிறீங்க, இது எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
சிம்ரன் நட்டுருக்கோம்.
சிம்ரன் நட்டுக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து காப்புத்திறன் எப்படி இருக்குது சிம்ரன்?
இப்போ ஸ்டேஜுக்கு வந்திருக்கு, நார்மலுக்கு வந்திருக்கு.
நார்மல் வந்திருக்குது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொண்டைப்புழு, அசுகுனி, இலை இலை சுருட்டு புழு, வெள்ளைப்பூச்சியெல்லாம் தாக்கத்தில் இருந்துச்சு.
இப்போ இல்லை, மொதல் இருந்துச்சு, இல்லை இப்போ இப்போ இல்லை இப்போ இல்லை.
இப் முதல்ல இரு முதல்ல இருந்துச்சு, இப்போ இல்லை. அடி உரம் என்ன கொடுத்தீங்க?
அடி உரம் கலப்புரம் தான் கொடுப்பேன்.
காம்ப்ளெக்ஸு காம்ப்ளெக்ஸ் கொடுத்தீங்க. உயிர் உரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா azospirillum, phospho bacteria, potash bacteria, viride இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து கலப்புரம் கொடுத்துருக்குறீங்க. இப்போ கலப்புரம் கொடுத்தோம்னா செடியோட தன்மை அதிகம் வந்து பூக்குத்திறன் அதிகமாக அதனுடைய வாழ்நாள் வந்து குறைஞ்சிரும். சரிங்களா? Azospirillum, phospho bacteria, viride, potash bacteria இதனுடைய இதெல்லாம் க இரவில் கலந்து நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாள் வச்சுருந்துட்டு அடியுரமாக போடும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய வாழ்நாள் வந்து செடியோட வாழ்நாள் வந்து அதிகரிக்கும். அறுபதுலேருந்து நூற்றி இருபது நாள் வரைக்கும் காக்க காய்க்கக்கூடிய காப்புத்திறனானது கெமிக்கல் உர உரத்தை நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எண்பது நாள் தொண்ணூறு நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கி செடியோட மலட்டுத்தன்மை ஆயிரும். உயிர் உரத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது நூற்றி ஐம்பது நாள் வரைக்கும் வந்து காப்புத்திறன் அதிகமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னாக்க பிவேரியா, வெற்றிசீலி லக்கானி, விரிடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்க இதில் இருக்கக்கூடிய வெள்ளை வெள்ளைப்பூச்சி தாக்குதலோட இங்கே பார்த்தீங்கன்னா பறக்குது. வெள்ளை வெள்ளைப்பூச்சி தாக்குதலுக்கு வெற்றிசீலி லக்கானி அடித்தோம்னா கண்ட்ரோல் ஆகும். பிவேரியா பேசியானா கொடுத்தோம்னா கொண்டைப்புழு கண்ட்ரோல் ஆகும், காய்ப்புழு கண்ட்ரோல் ஆகும். வேர் பூஞ்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா விரிடி கொடுக்குறோம். இந்த விரிடி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சைக்குரிய காளானை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துரும். அது எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா காற்று மூலம் வந்து பூஞ்சையோடானது ஸ்போர்கள் உருவாகி ஸ்போர்கள்லேருந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கூடிய ஒரு அமைப்பு தான் பார்த்தீங்கன்னாக்கா பூஞ்சையோட தாக்குதல். அந்த வேர் அழுகல் தாக்காமல் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த காயோட பகுதி பகுதி இந்த காயோட பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்லா அதிக ஈரப்பதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க ரவுண்ட் ரவுண்டாக அங்கங்கே புள்ளிகள் தெ தென்படும். அந்த மாதிரி காயை உங்களுக்கு காட்டுறேன் இப்போ பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய இது வந்து பூஞ்சை காளான்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த இதில் இருக்கக்கூடிய பூஞ்சையானது அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல காயில் பரவ ஆரம்பிச்சிடும். நல்ல காயில் பரவ ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிச்சுன்னா செடி பூரா வந்து பரவி அதனுடைய காப்புத்திறன் குறைஞ்சிரும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னாக்க விரிடியை வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். விரிடியை வந்து பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை டேங்க் நூறு எம்எல் நூறு கிராம் அளவில் நீங்கள் கலந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கா நூறு எம்எல் கலந்து ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்கா அழகாக பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய தாக்குதல் குறைஞ்சிரும்.